Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் TNPSC GRUOP-2 GRUOP-2A பணிகளுக்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு தேதி குறித்து ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிவிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். GRUOP-2 GRUOP-2A பணியிடங்கள் நிரப்புவதற்கான இரண்டாம் கட்ட கலந்தாய்வு சான்றிதழ் சரிபார்ப்பு வர 29ஆம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் அறிவிச்சிருக்காங்க. இதில் குரூப் 2A பதவியில் பதவிக்கான முதன்மை தேர்வு பிப்ரவரி 8ஆம் தேதி நடத்தப்பட்டது. அதில் 20,033 பேர் பங்கேற்றனர். தேர்வர்கள் முதன்மை தேர்வில் பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் அத்தேர்வுக்கான அறிவிப்பு தொடர் வரிசையில் மதிப்பெண் மற்றும் தரவரிசை பட்டியல் டிஎன்பிஎஸ்சி கடந்த மே 5ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் அறிவிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான மூல சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு கடந்த ஜூலை 28ஆம் தேதி தொடங்கியது. சென்னை பிராட்வேவில் உள்ள டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தில் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு நடைபெற்றது. இந்த முதல் கட்ட கலந்தாய்வு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரை நடைபெற்றது. இரண்டாம் கட்ட கலந்தாய்வு வந்து பார்த்தீங்கன்னா வர செப்டம்பர் 29ஆம் தேதி நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி நிர்வாகம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிவிப்பாணையில் ஒருங்கிணைந்த குடிமைப்பணிகள் மற்றும் குரூப் 2 மற்றும் குரூப் 2 தேர்வில் தேர்ச்சி பெற்ற மதிப்பெண்கள் மற்றும் தரவரிசை விவரங்கள் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிடப்பட்ட அறிவிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான இரண்டாம் கட்ட மூல சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்வு 29/8, அதாவது 29/8 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மூல சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் கலந்தாய்விற்கு அழைக்கப்பட்ட தேர்வர்கள் பட்டியல் தேர்வாணைய இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. உடனுக்குடன் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டட் அப்டேட்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.